சொல்லு.
உக்காருங்க.
சொல்லு.
இல்ல, காணி அண்டை வெட்டினாரு, உக்காந்துனாரு.
யாரகாணியே? நான் ஏன்டா நான் ஏன் அண்டை வெட்டணும்? நான் ஏன்டா அண்டை வெட்ட வேண்டும்?
நீங்க வந்த உடனே உக்காந்துங்க.
என்னுடைய சிம்மாசனம்.
ஊருக்காரது.
ஆமா ஆமா, அதுக்கு மேல கீழே.
பெட்டியார், அப்புறம் எப்படி இருக்கிறீங்க?
ஆ. அப்படியே தான்டா இருக்கிறேன்.
தேர்ந்து அப்படியே தான் தேர்ந்து.
என்ன?
வெள்ளை சட்டைக்கு கருப்பு கண்ணாடி. ஒன்றும் கொஞ்ச நேரம்
ஒரு ஒரு மணி நேரம் இந்த லைட்டுக்கு நேராக உட்காந்து போகிறேன்.
லைட்டு சார்ஜ் வச்சு கண்ணாடி போடுறேன்.
ஆ.
ஏன்னா ஒரு ரெண்டு மணி மேலே தூக்கம் வரும், யாரா பார்ப்பாங்கல்ல.
டேய்.
பெரியார், வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து ஒட்டி பேரன்.
ஆ சொல்லுப்பா.
யாரு?
டேய்.
என் சூத்து தான், என் சூத்து தான் ஒட்டுது.
ஆமா.
ஏங்க நல்ல திறமையான ஆளுங்க இவரு.
ம். எப்படி கண்டுபிடிச்சிங்க?
டேய், நான் மிகவும் திறமையானவன். ஆமா.
அது நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
ஏண்டா?
நீ திறமையானவன்.
ஐயா,
ஐயா, இவர் எந்த ஊர் தெரியுமா?
ம். என்ன ஊருப்பா?
நம்ம தொழும்பேடு பக்கத்துல கடமலைப்புத்தூர்.
ஓஹோ! ஏங்க கொஞ்சம் முகத்தை காட்டுங்க.
மூஞ்சி திரும்பி காட்டுறாவா? அப்படியே செனகரங்க சூத்தாட்டம் இருக்கும் பாரு.
ஆமாம்.
என் முகமாடா டேய்.
நல்லா இல்ல?
ஆ ஆ.
இவரெல்லாம் அதிகமா இப்ப நம்ம பக்கத்துலாம் வந்தா மீன் நிறைய கிடைக்குது.
ஓஹோ!
இவர் பக்கம் மீனே கிடைக்காது அதிகமா. மீனே சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
ஆமாம். ஆ.
அப்படியே மீன் சாப்பிட்டா கூட பெரிய பெரிய மீன் தான் சாப்பிடுவார்.
ம்.
ஒரு ஒரு மீன் எந்த பெரிய கணக்கு தெரியுமா?
ஆ.
கீழுக்காரு பெருசு இருக்கும்,
டேய், அப்படி என்ன மீன்?
கவலை மீன்.
அவ்வளோ மீனடா போடா பேசிக்கிட்டு.
இரு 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 இரு.
என்ன இது? சொல்றது கூட ஒரு அளவு இல்லையா?
இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இல்லாதவங்களுக்கு அந்த சின்ன மீன் கூட பெரிய மீன் தான்.
ஆ. ஓஹோ, சபாஷ். இருக்கு இருக்குதுடா இருக்குதுடா இருக்குதுடா.
எப்ப பார்த்த?
எப்ப பார்த்த என்னத்தா அறிவு இருக்கின்றதுன்னு சொன்னேன்.
இது நான் மட்டும் எதை பார்த்தேன்னு சொல்றேன்.
ஆமா.
உட்காரு. உனக்கு என்னமோ அதுக்கு வர கோவம் வருது.
எதுக்கு?
அது
நாய் பேர் கோவமா?
எல்லாத்துக்கும்
இந்த நாய் பேர் கோவம் சொன்ன அடிக்க மாட்டானா?
ஐயா, இப்படி மீன் சாப்பிட்டவரு ஈசிஆர் வெண்ணாங்கப்பட்டு பக்கத்துல நல்லூர் நாடகத்துக்கு போனோம்.
ஆ. ம். ஆமாம்.
இப்போ நைட்டு நாடகம் நல்லா அருமையான சாப்பாடு போட்டாங்க.
ஆமாம்.
சொல்லுவாங்க, இந்த கூத்தாடுங்களுக்கு இதே வேற ஊர் ஊரா சோறு துண்டுதான் சொல்லின்னு வரானுங்கன்னு.
ம்.
அப்படி கிடையாது.
ம்.
முந்த நேரத்து ஒரு ஊர்ல போனோம் சாப்பாட்டுக்கு.
ஏய்.
ஆரியாஸ்லேருந்து சாப்பாடு வந்ததுன்னாங்க.
அதெல்லாம் சொல்லாத விடு.
சொல்லல, மூட்டை மூட்டையாக கட்டி அந்த அந்த பொங்கலுக்கு பானைக்கு போய் பிடிச்சி பாருப்பாங்க அடுப்புக்கு பிடிச்சி வச்சுட்டு சரி, அவங்க செய்தாவது அந்த பக்கம் போனோம்னா நம்ம மேல் நாட்டுக்காரங்க வந்துட்டாங்களே, கீழ் நாட்டுக்காரங்களுக்கு மீன் அனவசியம். அவங்களுக்கு லைட் எங்க போட்டுக்கிறாங்க?
ம். ஓ, எங்கே போட்டுக்கிறாங்க?
அதோ அந்த ஸ்பீட் பாஸ் வச்சுக்கிறாங்க, அங்க போட்டுக்கிறாங்க லைட்டு.
ஆ.
இங்க உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க.
ம். இது மாதிரி.
எப்படி இருக்கும் பாரு, அழகா இருக்காது வெளிச்சம்.
ஆ சரி.
அதுவும் என்ன இலை?
ஆ.
பெலா பெலா மரத்து இலை.
பலா மரத்தில ஓ தச்சி.
பெலா மரங்க, பெலா மரம் இலை தட்டி இலை போட மாட்டாங்க,
ஆமா.
ஆமாம்.
அந்த இலையில போடுறாங்க.
ம்.
ஓலைய போட்டுட்டு தென்னை ஓலையை போட்டு சாப்பாடு வச்சுன்னா நீ மூடு அவருக்கு சொல்றேன். ஏங்க இவர் பக்கத்துல தான், இவர் பக்கத்துல தான் நான் உக்காந்துங்கிறேன்.
ஆ. ஆமாம்.
சாப்பாடு வச்சு போனவர் இலை வச்சு போனவங்க சாப்பாடு வச்சு போனவங்க முறையா வச்சு போயிட்டாங்க.
ஆ.
மீன் குழம்பு ஊத்துறாரு, அவருக்கு மேலதான் திருவிழாவே ஓடுது.
ஆ. ஏன்?
பக்கெட்ல கண்டி விட்டுக்குன்னு குழம்பு மட்டும் கிளாஸ்ல ஊற்றி போறாரு. ஏன்னா இலையில ஊத்துனான்றேன், எவன் ஊத்திக்கிறோம். சரி, இவரு மீன் விரும்பி சாப்பிடுவாரு.
ஆ.
சரி, ஒரு நாலு மீன் எக்ஸ்ட்ரா போனா நம்பரு.
ஆ.
அந்த நாட்டாமக்காரு போட்டு வச்சுக்கிறாரு போல, மீன் பிடிக்கிற போட்டு.
ஆமாம்.
சரி, கொஞ்ச நாளுக்கார சாப்பிட நாலு ஊரை போய் சொல்லுவாங்க சொல்லிட்டு நல்லா பெரிய மீன், ஒரு குழந்தை கணக்கு இருக்கும் அந்த மீன்.
ம். ஆஹா.
அதை வெட்டி நாடக்காருக்கு போட்டு மீதி எத்தனை ஆள் வர ஆளுலாம் போடு பண்ணிட்டாரு.
ஆ.
ஒரு முள்ளு மட்டும் சுண்டு வரல வெசுக்குது அந்த முள்ளு.
பா ஆ.
இவர் அள்ளி போட்டுனே வந்தாரா.
ஆ.
இவர் நம்மளால பரவாயில்ல சாப்பிட்ற, இவர் மீன் விரும்பி சாப்பிட்ற, இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா போடணான்னு நம்ம குடி வரல.
ஆ.
ஏன்னா என்ன ஒரு பெருமை ஆகி போச்சு.
ம்.
விட்டாத கரண்டிய ஒரு அரை கிலோ மீன் வாரி அள்ளி போட்டார்.
ம். போச்சுடா.
இவர் என்ன பாக்குறாரு, அவரை நான் பாக்குறேன். சரி சாப்பிடு, இருட்டில் அள்ளி போட்டாங்க துண்ணுன்னு.
ம்.
இவர் கவலை மீன் நினைச்சுன்னு முள்ளாடு எடுத்து உள்ள ஒரு கட்டாக்கு மொட்டாக்கு கட்டாக்கு மொட்டாக்குன்னு.
ஆ.
சின்ன மீன் பெரிய மீன் தெரியாது.
அதானே.
என்னடா எல்லாரும் சாப்பாடு சாப்பிடுறாங்க, யாரையோ முறுக்கு தோன்றாங்களே, யாரா அதுன்னு பக்கத்துல பார்த்தா
ம்.
மீன் அந்த மாதிரி முள்ளாட கடாக்கு முட்டான்னு எலும்பு மொல்ற மாதிரி மொல்றாரு.
ம். ம்.
நான் என்ன சொல்லணும்னு பார்த்தா பக்கத்துல இருக்கிறவங்க காட்டி போறாங்க, எதுவுமே சொல்ல.
ஆ.
நல்லபடியா நாடகம் சாப்பாடு முடிஞ்சுது, நாடகம் மாட்டும் நாடகம் போய்கினே இருக்குது.
ம்.
மூணு மணிக்கெல்லாம் வயிறு கட்டா முட்டான்ற வந்து குஞ்சு மனம் உள்ள போயிடுது உள்ள.
அதானே.
டேய் பையா, வயிறு சூளத்தால குத்துற மாதிரி குத்துதுரா, வாடா வெளியே போலான்னாரு.
ம்.
சரி, நம்ம கடற்கரை ஓரம் பக்கத்துலேயே தான், ஒரு ஆறு ஊர் தள்ளோன்னா கடற்கரை.
ம்.
கடற்கரை நேரத்தை விட்டுட்டு நிலா காயுது, உக்காந்து போயான்னு.
ம். ம்.
தண்ணி வந்து வந்து போது இங்க உட்காந்து போக சொல்றேன்னாரு. இங்க இருக்கிறவங்க அப்படிதான் உட்காந்து போவாங்க, அதை இழுத்து மூடம் உக்காந்து போயான்னு.
ம். ம்.
ஏ கூச்சமாக்குறான்னாரு. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காருன்னு. இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காந்தாரு பாரியா. காலால மண்ணை தள்ளி உக்காருன்னா காலால மண்ணை எப்படி தள்ளலாம்?
ம்.
இப்படி காலால இப்படி தள்ளிட்டு உட்காந்துக்குவோம்.
அப்படிதான் சொல்லணும்.
இவர் எப்படி தள்ளாரு?
ஆ. என்னடா அது?
எது தள்ளுவோம் அந்த மாதிரியா?
நாய் தான் அது மாதிரி சொல்லணும்.
அது மாதிரி தள்ளிட்டு உக்காந்து போனாரு.
ஆ.
டேய், யாருன்னா காலை வச்சு போறாங்க, மேல மண்ணை தள்ளிட்டு வாங்க பாரு, மேல மண்ணை தள்ளிட்டு வாங்க பாரு. இப்படி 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 கழுவினாரு.
சொல்லாரா? ஆ.
டேய் வயிறு சுத்தமாயிடுச்சு, வாட காயில காலை கழுவணும்னாரு.
ம்.
டேய்
ம்.
என்ன
இந்த தடவை பேசிக்கலாம். டேய் தொடக்கல சொல்லாரா விட்றா. டேய் டேய் காலைல வாங்கி தரேன்.
உக்காரு, டேய் உக்காரு. என்ன என்ன வாங்கி தரல?
எதுக்காக வாங்கி தரேன்டா.
எதுவும் நான் சாப்பிட்ற மாதிரி உக்காரு.
ஆமா ஆமா.
ஏங்க என்ன பயம் கிடக்குது?
ம்.
அப்படியே திறமையா என்னை விட ஆட்ட முடியுதா அசக்க முடியுதா பெருமையாம.
டேய் ஆமா.
புது நண்டு மார்க்கு லுங்கி எடுத்து மார்ல கட்டிக்கினேன், ஜட்டி அவுத்து தலை மேல போட்டுக்கின்னு நல்லா பாருங்க, இப்படி தூக்கி கட்டிக்கின்னு முதல்ல போய் உக்காந்தாரு.
ம். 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 ம்.
டேய் என் மானத்து கப்பலை தர.
முதல்ல உக்காந்து கப்பல்ல ஏத்தல போட்ல தான் ஏத்தல உட்காரு.
டேய் சொல்றதுக்கு. டேய் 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 டேய்
முதல்ல ஒரு அலை வந்தது, பீசாங்க
ம்.
டேய் டேய் டேய்
வச்சாரு பாரு. முதல்ல ஒரு அலை வந்தது, பீசாங்க வச்சாரா அலை ஓடி போய் சேர்த்து வச்சாரா கைய பிசி பிசி.
ஆ. ஆ.
ஏ பையா, தண்ணியும் எட்டல கையும் பிசு பிசு ஆச்சு. தண்ணி எட்டல பொழுது இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி கழுவணும்.
ம்.
இன்னும் ரெண்டு அடி தள்ளி இன்னொரு அலை வந்தது, அதே கை தானே வைக்கணும்.
ம்.
இந்த கை வச்சாரு ஒரு அலை ஓடி போய் சேர்த்து வச்சாரு கைய, ரெண்டு கையும் பிசு பிசுனுக்குது.
ம்.
ஏ என்னை கூட்டாந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறியடா, எப்படிடா கழுவுறதுன்னாரு.
ம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் கழுவான்னு முட்டிக்கால தண்ணியில போய் உக்காந்து கழுவ முடியுமா?
ம். ம். அதானே.
ரெண்டு கையில அள்ளி வச்சாரு பாரு, ரெண்டு காலையும் நூல் நூலா ஒழுகுது அப்படியே.
ம். ஐயய்யோ!
ஏ ஒரு நாட்டுக்கு ஜமீன் நானு, முட்டத்தூருக்கே ஜமீனு, என்னை தெரியாது ஒரு அசிங்கப்படுத்துற எப்படின்னாரு.
ம். ம்.
போய் தைரியமா உள்ள போய் கழுவணும் பாரு.
ம்.
எவனா மாறல தண்ணியில போய் சூத்த கழுவானா?
ம்.
ஒரு பெரிய அலை வந்தது, இழுத்து போய் ஒரு சொருவு சொருவிய எப்படி இருந்தாலும் கரை வர பாருன்னு தெரியும் எனக்கு.
ம். ம்.
எத்தனை அந்த கரையில விட்டுது.
ம்.
நண்டு மார்க்கு லுங்கியும் இல்லை ஜட்டியும் இல்லை.
ம்.
எப்படி வந்து நிக்கிறாரு?
ம். ம்ஹ்ம்.
கட்டி இந்த மேல போடு இந்த டவுல் எடுத்து கொடுத்து இடுப்புல கட்டி கொட்டா முன்னாடி போய் உள்ள இருக்கிற துணி வாங்கி கொடுத்தேன்.
ம். ம்.
கடல்ல கால் கழுவ தெரியாத கசுமானம்.
யார் பேசுமா?
நீதான் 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 கண்ணே, அவன் நண்டு மாதிரி லுங்கி காசு தரல.
யார்? நானா? நானா? ஆமா ஆமா.
அதான் பாவாடை கட்டியிருந்தாளா அன்னைக்கு?
அதான் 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 பாவாடை எது லுங்கி எது தெரியாது கட்டி வந்தது. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நேரம் ஆகினே இருக்குது. காலையில ஆறு மணிக்கெல்லாம் வரக்கூடிய இது வரைக்கும் வரலையே, என்ன காரணம்?
ஆறு மணிக்கு வர வேண்டிய வேலையாட்கள் ஒன்பது மணி ஆகியும் வரவில்லை.
ஒன்பது மணிக்கு ஆகுது, இது வரைக்கும் காரணம். நான் எதிர்நோக்கி அழைச்சின்னு வரேன்.
சரி அப்படியே வா.